என் வேதனைகள் பெருகிவிட்டன, என் துன்பத்தினின்று என்னை விடுவித்தருளும் என்று திருப்பாடல் ஆசிரியர் இருபத்தைந்தாவது அதிகாரத்திலே பதினேழாவது வசனத்திலே சொல்கிறார். இன்று இந்த இறை இரக்கத்தின் நவநாளை சொல்லக்கூடிய, ஜெபிக்கக்கூடிய கருத்துக்களையெல்லாம் வைத்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பலவிதமான வேதனைகள் பெருகியுள்ளது, துன்பங்கள் நெருக்கி கொண்டிருக்கிறது. அதுதான் திருப்பாடல் ஆசிரியர் சொல்கிறார், ஆண்டவரே, என் வேதனைகள் பெருகிவிட்டன, என் துன்பத்தினின்று என்னை விடுவித்தருளும். ஆம் அன்புக்குரியவர்களே, உருக்கமாக ஜெபியுங்கள். உங்கள் வேதனைகள் எவ்வளவு பெருகியிருந்தாலும், உங்கள் துன்பங்கள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், யாராலும் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையாக இருந்தாலும், தன்னுடைய திருவிழாவிலிருந்து இரத்தத்தையும் தண்ணீரையும் மனுக்குலத்திற்கு மீட்பிற்காக கொடுத்த இயேசு கிறிஸ்து இரக்கத்தின் ஆண்டவர் கண்டிப்பாக செய்வார். இன்று நான்காம் நாளிலே இறைவனில் நம்பிக்கை இல்லாதவர்களையும் இறைவனை பற்றி இன்னும் அறியாதவர்களுக்காகவும் விசேஷமாய் ஜெபிப்போம். மிகவும் இரக்கமுள்ள இயேசுவே, நீரே உலகின் ஒளி. உம் இரக்கமுள்ள இதயத்தில் குடிகொள்ள இறைவனில் விசுவாசம் இல்லாதவர்களையும் உம்மை இன்னும் அறியாதவர்களையும் ஏற்றுக்கொள்ளும். உம் அருள் ஒளி இவர்களுக்கு ஒளியூட்டட்டும். அவர்களும் எங்களோடு இணைந்து உம் அற்புதமான இரக்கத்தை புகழ்வார்களாக. உம் இரக்கம் நிறைந்த இதய வீட்டிலிருந்து இவர்கள் தப்பிச் செல்ல விடாதேயும். நித்திய பிதாவே, இயேசுவின் இரக்கமுள்ள இதயத்தால் அரவணைக்கப்பட்ட உம்மில் விசுவாசம் இல்லாதவர்கள் மேலும் உம்மை அறியாதவர்கள் மேலும் உம் கருணை கண்களை திருப்பியருளும். இவர்களை நற்செய்தியின் ஒளியில் இணைத்து கொள்ளும். உம்மை அன்பு செய்வது எத்துணை இன்பமானது என்பதை இவர்கள் அறியார். இவர்களுக்கும் உம் இரக்கத்தை எக்காலமும் புகழ்ந்து போற்றும் அருளை அளித்தருளும். ஆமேன். ஆம் அன்பர்களே, இந்த நவநாளை விசேஷமாக ஜெபியுங்கள். முடிந்தவரை ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணிக்கு இறை இரக்கத்தின் ஜெபமாலை ஜெபித்து, இந்த நவநாளை ஜெபித்து, ஆண்டவருடைய அந்த இறை இரக்கத்தின் மன்றாட்டு மாலையும் ஜெபித்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு சின்ன சிலுவை பாதையும் ஜெபியுங்கள். ஆண்டவருடைய பரிபூர்ண பலனை பெற்றுக்கொள்ள இவை அனைத்தும் உங்களுக்கு உதவி செய்யும். வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இந்த ஒரு வாரத்திற்குள்ளே கண்டிப்பாக ஒரு குருவானவரை கண்டுபிடித்து நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து ஆண்டவருடைய இதயத்தில் வரக்கூடிய அந்த பரிபூர்ண அபிஷேகத்தையும் பரிபூர்ண பலனையும் உங்களை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய இரக்கம் உங்கள் வேதனைகளிலின்றும் உங்கள் துன்பத்தினின்றும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் தலைமுறைகளையும் விடுவித்து பாதுகாத்தருளும். ஆண்டவருடைய இரக்கம் உங்களை மூடுவதாக.